இந்த சமுதாயத்துல சாதிகள், மதங்கள், பல்வேறு பிரிவினைகள், வேற்றுமைகள், மனிதனால் உருவாக்கப்பட்ட பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாத்தையும் கடந்து மனிதனுக்கு ஆன்மீகம் என்பது மிகவும் முக்கியமானது. ஆன்மீகம்னா எப்படிப்பட்ட ஆன்மீகம்னா, வாழ்க்கையை புரிந்து கொள்ளுதல், வாழ்வை புரிந்து கொள்ளுதல், செல்ஃப் ரியலைசேஷன் சொல்லுவாங்க. சுய பரிசோதனை செய்து நம்ம வாழ்க்கையை புரிந்து கொள்வது. அப்படிப்பட்ட அந்த ஆன்மீக பாதையில மிக பெரும் புரட்சியை, மிக பெரும் மகத்தான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியவர் தான் அருட்பிரகாச vallalar என்ற ராமலிங்க அடிகளார். நான் சமீபத்துல வடலூர் போயிருந்தேன், மருதூர் போயிருந்தேன், vallalar அவருடைய சென்னை இல்லத்துக்கு போயிருந்தேன். ஏழு கிணறு பகுதியில வட சென்னையில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்து இல்லத்துக்கு நான் போயிருந்தேன். அங்க போயிருக்கும் போது நான் மிகவும் பிரமிப்பூட்டக்கூடிய பல விஷயங்களை நான் பார்த்தேன். அருட்பிரகாச vallalar என்ற ராமலிங்க அடிகளார் அவர்கள் மருதூர்ல பிறந்து, மருதூர்ல இருந்து சென்னை வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு அந்த அந்த காலங்களில் வாழ்ந்திருக்காரு. சென்னையில வந்து வாழ்ந்த காலத்துல அவர் வாழ்க்கையில் பல்வேறு தரப்பட்ட அதிசயங்கள் நிகழ்ந்திருக்குது. ஆன்மீகம் சார்ந்த அதிசயங்கள், இறையாற்றலோடு அவருக்கு ஏற்பட்ட தொடர்புகள் எல்லாம் அவர் வந்து ஆன்மீகம், மதம் அதையும் கடந்து சமூக சீர்திருத்தத்தை நோக்கி நக நோக்கி நகர்த்தது. சமூக சீர்திருத்தம், ஏற்றத்தாழ்வுகளை அகற்றுதல், அனைவருக்கும் உணவளித்தல், அனைவருடைய பசியையும் போக்குதல், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்தல், நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு உதவி செய்தல், சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரத்தை நிலைநாட்டுதல், சமூகத்தில் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம், சமூகத்தில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட சமூக சீர்கேடுகளை களைந்தெறிந்து ஒரு சமத்துவ சமதர்ம சமுதாயத்தை படைக்கக்கூடிய அந்த எண்ணம், அதற்கடுத்து அவருடைய அந்த ஆன்மீக அறிவு, அவருடைய ஆங்கில புலமை, அவருடைய தமிழ் மொழியில் அவர் கொண்ட பற்று, அவர் உருவாக்கிய அந்த திருவருட்பா, அடுத்து அந்த சென்னையில் வாழ்ந்த காலங்களில் அவர் அவர் வாழ்வில் நடந்த அதிசயங்கள், ஆன்மீகத்தை நோக்கி அவருடைய தெளிவான மதிநுட்பமிக்க ஒரு பார்வை, இவை அனைத்துமே என்னை ரொம்ப வியக்க வச்சது. வள்ளலாரோட வாழ்க்கை வந்து இந்த உலகத்துல இருக்க எல்லா பிரச்சனைக்குமே காரணம் பசி, உணவில்லாத சூழ்நிலை. யாருக்கும் இது உறுதி செய்யப்படலை. அதனாலதான் மனிதன் என்ன செய்யறான், தவறு செய்யறான், தவறான பாதையில போறான். அனைவருக்கும் அனைத்தும் கிடைத்தால் பொது உடைமை கருத்தை அவர் பதிவு பண்றாரு. இந்த இது விஷயமா இது மூலியமா அவர் என்ன பண்றாருன்னா பொது உடைமை கருத்தை பதிவு பண்றாரு. அனைவருக்கும் அனைத்தும் கிடைத்தால் இங்கு குற்றங்கள் இருக்காது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்காது, வேற்றுமைகள் இருக்காது, மனிதனுக்குள் பிரச்சனைகள் இருக்காது என்பதை vallalar சரியாக புரிந்து கொண்டு ஆன்மீகம், ஜீவகாருண்யம், அனைத்து உயிரையும் தான் உயிர் போல் பேணி பாதுகாத்தல், அனைத்து உயிரிடத்திலும் அன்பு செலுத்துதல், அனைத்து உயிருக்கும் நன்மை செய்து இன்புற்று வாழ்வது, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் நான் வாடினேன் என்ற அந்த ஒரு வார்த்தையில அவர் எல்லாத்தையுமே வந்து உயிர் உயிர்கள் மீது காண் காண்பிக்கக்கூடிய அன்பு பத்தி பேசுறாரு. அப்ப அப்படியெல்லாம் vallalar வாழ்ந்திருக்காருன்றப்ப தமிழ் சமுதாயத்தில் பிறந்து, தமிழ் குடியில் பிறந்து, தமிழ் மண்ணின் மகனாக இருந்து தமிழ் சமுதாயத்தை சீர்திருத்த பாடுபட்டவர் vallalar அவர்கள் என்றதை நான் உணர்ந்துகிட்டேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அவருடைய மருதூர் இல்லம், பிறந்த இல்லத்துக்கு போனதா இருக்கட்டும், அவருடைய சத்தியஞான சபை, சத்திய தர்மசாலை, நம்ம வடலூர்ல இருக்கக்கூடிய அந்த உணவு கொடுக்கக்கூடிய அந்த சத்திய தர்மசாலை, சத்திய ஞான சபை போயிருந்தேன். சிற்சபை, பொற்சபை, சத்திய ஞான சபை போய் பார்த்தேன். அப்புறம் புலால் மறுத்தல், அசைவ உணவை மறுத்துவிட்டு ஜீவகாருண்ய ஒழுக்கம், சைவ உணவை சாப்பிட வேண்டும் என்பதை அவர் ரொம்ப வலியுறுத்தினார். ஜீவகாருண்யம் தான் மோட்சத்தின் திறவுகோல் அப்படின்னு சொல்லி Vallalar சொன்னார். அப்படிப்பட்ட Vallalarுடைய அந்த ஊர்கள், அவர் பிறந்த ஊர், அவர் சென்னையில வாழ்ந்த இடம், அந்த வாழ்ந்த இல்லத்துக்கு நான் போயிருந்தேன். அங்கெல்லாம் உணவு சாப்பிட்டேன். அவருடைய வடலூர் தர்மசாலையில போய் நான் உணவு சாப்பிடுற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் அவருடைய சத்தியஞான சபை அவர் உருவாக்கிய நோக்கம் என்ன, எதற்காக அவர் இதெல்லாம் உருவாக்கினாரு, திருவருட்பா எதற்காக ஏற்றினாலும் நான் அதை படித்து கொண்டு அதை அறிந்து கொண்டு நான் அதை போய் நான் நேரடியாக பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு வியப்பு எனக்கு ஏற்பட்டுச்சு. இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சமூக சீர்திருத்தவாதி, ஒரு பொது உடைமை போராளி, ஒரு சமூகத்திற்கு அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக ஒரு ஒரு அறிஞர், மாபெரும் ஒரு போராளி நம்ம சமுதாயத்துல வாழ்ந்திருக்காருன்னா அது Vallalar, அருட்பிரகாச Vallalar அவர்கள் என்ற ராமலிங்க அடிகளார். ஆகையால் இளைஞர்கள், தமிழக மக்கள் ஐயாவை புரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய கருத்துக்களை உள்வாங்க வேண்டும், அவருடைய போட்டு தந்த பாதையில அனைவரும் பயண பயணம் பயணம் செய்ய வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா Vallalar அவர்களோட இந்த இடங்களுக்கு நான் போகும்போது என் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஒரு இதுல பாத்தீங்கன்னா அவர் மேல திருவருட்பா எதிர்த்து வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கை எதிர்கொள்ள நீதிமன்றத்துக்கு போறாரு. போன உடனே நீதிபதி அந்த வழக்கை தொடுத்தவர், அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், மக்கள் அனைவருமே எந்திரிச்சு நின்று அவருக்கு ஆத்மார்த்தமா வந்து வணக்கம் சொல்லியிருக்காங்க, மரியாதை செலுத்திருக்காங்க. உடனே திருவருட்பா வந்து சமூகத்துக்காக அவர் படைத்த ஒரு நூல் அப்படின்னு சொல்லி அந்த கேஸை உடனே வந்து நீதிபதி அவர்கள் வந்து முடிவு கொண்டு வர்றாரு. அப்படிப்பட்ட மாபெரும் போராளி Vallalarஐ நாம் அனைவரும் உயர்த்தி பிடித்து அவர் பாதையில் நாம் பயணமாக வேண்டும். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. வாழ்க Vallalar, வாழ்க அருட்பெருஞ்சோதி, வாழ்க தனிப்பெருங்கருணை. நன்றி.